வணக்கம். சமூக அரசியலில் முக்குலத்தோர் இனக்குழுக்கள் தனித்தனியாக இயங்கினால் அரசியல் அதிகாரத்தை அடைந்து விடலாமா?
அனைவருக்கும் வணக்கம். வி கே கவிக்குமார், பொதுச் செயலாளர், முக்குலத்தோர் எழுச்சி கழகம். அதாவது இன்றைய காலகட்டத்தில் வந்து நம் சமூகம் ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்க தான் நம்ம ஆசைப்படுறோம். ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருஷ காலங்களாக வந்து இந்த சமுதாயம் வந்து பின்னோக்கி தான் போயிட்டு இருக்கு. அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லாமல் இன்னும் பின்னோக்கி தான் போயிட்டு இருக்க முடியும், முன்னோக்கி போகவே இல்லை. இந்த கூட்டமைப்புக்குள்ளே தமிழ் தமிழ் குழுக்கள்னு சொல்கிறோம், இனக்குழுக்கள்னு சொல்கிறோம், தமிழ் சாதிகள்னு சொல்கிறோம். அதில் வந்து இந்த சமூகம் வந்து ஒரு மேம்பட்ட சமூகம், போர்க்குடி சமூகம். முன்னோர்கள் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், அனைத்து சமூகத்துக்கான ஒரு கட்டமைப்பு உள்ள சமூகம் இதுதான். மற்ற சமூகத்துக்கான இந்த கட்டமைப்பு இங்கே இல்லை, நமக்கு அந்த கட்டமைப்பு இருக்குது. அதான் நம்ம சொல்கிறோம், அரசியல் நம்ம பயணிக்கணும். அதுக்கு நம்ம சொல்கிற சின்ன விஷயந்தான். இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நீங்கள் திராவிட கட்சியில் பயணிக்கிற நீங்கள் ஏன் சமூகம் சார்ந்த இயக்கத்தில் பயணிக்க மாட்டீங்க? அதுதான் என்னோட கேள்வியாக இருக்குது. இது இது இதை இதை நோக்கி தான் நாங்கள் பயண பயணிக்கிறோம், சமூகம் சார்ந்து. அப்போது நீங்கள் தனித்தனி குழுக்களாக போகும்போது நீங்கள் சங்கங்களாக தான் போகிறீங்க ஒழிய அரசியல் இயக்கமாக நீங்கள் போக மாட்டீங்க. அது வந்து பெரிய ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா திரும்ப திரும்ப வந்து திராவிட கட்சிகளுக்கு வலு சேர்க்கும் ஒழிய நம் சமூகத்துக்கு வலு சேர்க்காது அரசியல் ரீதியாக. ஏன்னா திராவிட கட்சியில் பயணிக்கும் நம் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப போய் இன்று வரை இளைஞர்கள் கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதனால வந்து உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா அந்த கட்சியில் பயணிக்கும் நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு உங்களோட உங்களோட பிரச்சனைகளுக்கோ உங்கள் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கோ உங்களோட உங்களோட அதிகாரத்துக்கோ உதவி செய்யவே மாட்டாங்க. இது இந்த அறுபது வருஷத்தோட அரசியல் நிலைப்பாடு. ஏன்னா அவங்க தன் தலைமை என்ன சொல்லுதோ, தன் திராவிட தலைமை என்ன சொல்லுதோ அதை அதை மட்டும் தான் கேட்பாங்க. ஏன்னா இரண்டு கட்சியுமே அப்படி தான், திமுக அப்படி தான், அண்ணா திமுக அப்படி தான். உங்களுக்கு நல்லா தெரியும் அது. இது வரைக்கும் அதிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர் யாருமே உங்களுக்கு எந்த உதவியும் பண் பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா பேருக்கு ரெண்டு மூணு கோரிக்கைகளை மட்டும் சரி பண்ணி விட்டு உங்களுக்கு போயிடுவாங்க ஒழிய, ஆனால் அரசியல் ரீதியாக அவங்க உங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு போக மாட்டாங்க. அதான் நான் என்ன சொல்கிறோம்னா, தனி இயக்கமாக நீங்கள் வாங்க, அரசியல் இயக்கமாக வாங்க, பயணிங்க, அதன் மூலமாக வந்து அதிகாரத்தை கைப்பற்று தான் சொல்கிறோம். அதுக்கு தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், இந்த கட்டமைப்புன்றது நம் முன்னோர்களை உரு முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது. இது வந்து ஒரு பெரிய இனக்குழு. ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சரி, சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இனக்குழுக்கள் பல்வேறு காலகட்டங்களில் இந்த இந்தியாவோட சுதந்திரத்துக்கு ஒரு பின்புலமாக இருந்திருக்கு. அதிக அதிகமான உயிர்களை வந்து நம்ம இந்த சமூகம் வந்து கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபத்தையாயிரம் உயிர்களை வந்து நம்ம வந்து இந்த மண்ணுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ கிடையாது, இந்த ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மருதுபாண்டிய காலகட்டமாகட்டும், புலித்தேவன் காலகட்டமாகட்டும், வேலுநாச்சி எல்லாமே உங்களுக்கு தெரியும். அந்த வரலாறு உங்களுக்கு நீ ஆல்ரெடி எல்லாமே படிச்சிருப்பீங்க. ஆனால் இவ்வளவு இந்த ம இந்த மக்களுக்காண்டி, இந்த மண்ணுக்காண்டி இந்த போராடி இந்த சமூகத்தை புறக்கணித்து இந்த மக்களை அடிமையாக்கி திராவிட கட்சியில் போய் அடகு வச்சுட்டே இருக்காங்க நம் சமூகத்தை சார்ந்த மற்ற தலைவர் மற்ற நிர்வாகிகளும் வச்சுக்கோங்களேன், மாவட்ட செயலாளர், அதாவது திமுக அண்ணா திமுக இவங்க சார்ந்தவங்க, என்னோட பெரிய குற்றச்சாட்டை வந்து அவங்க மேலே நான் வைப்பேன். என் சமூகத்தை சார்ந்த திராவிட கட்சியில் பயணிக்கும் அந்த நிர்வாகிகள் மேலே தான் என்னோட என்னோட முதல் குற்றச்சாட்டு. என் சமூகம் அழிக்கப்படுறதுக்கு அவங்க தான் காரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து மற்ற சமூகத்தை நீ பார்த்து தெரியும், அரசியல் ரீதியாக அங்கே அங்கீகாரம் போயிட்டாங்க, தனி இயக்கமாக போயிட்டாங்க. சின்ன எக்ஸாம்பிள் வச்சுக்கோமே, தலித் இயக்கங்களை பார்த்துக்குங்க. தலித் இயக்கத்தில் இருக்கிறவங்க திராவிட கட்சியில் மேக்ஸிமம் பயணிக்கவே மாட்டாங்க. அப்படி பயணித்தாலும் தலைவர் யாரும் கேட்டால் கலைஞர்னுவாங்க. என் உன் கட்சி என்ன கேட்டால் அந்த குறிப்பிட்ட தலித் இயக்கங்களோட கட்சியை மட்டும் பேர் மட்டும் தான் சொல்லுவாங்க. உங்கள் அந்த திமுகவை அண்ணா திமுக சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கட்சியில் பயணிக்கிறவங்க ரொம்ப தெளிவான நிலைப்பாடில் இருப்பாங்க. வாக்கரசியல் பண்ணும்போது தன் சமூகம் சார்ந்த அரசியல் இயக்கத்துக்கு மட்டும் தான் வாக்கு போடுவாங்க. அவர் அந்த சமூகம் சார்ந்த அரசியல் தலைவர் யார் சொல்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் வாக்கு போடுவாங்க. அதே மாதிரி நம் சமூகத்தில் எவ்வளோ தலைவர் இருக்காங்களோ அது மாதிரி அதுலேயே இருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியல. கேட்டால் ஒன்று சொல்றது எல்லாம் ஒன்றா வாங்க, எல்லாம் ஒன்றா வாங்கன்னு சொல்கிறீங்க. எல்லாம் ஒன்றா தான் வரோம், ஒன்றா தான் நிற்கிறோம். இந்த சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட அனைத்து தலைவர் ஒன்றா சேர்ந்து தான் போகிறோம், ஒன்றா சேர்ந்து தான் பிரச்சனை போய் போய் பேசுகிறோம், குரல் கொடுக்குறோம். அந்த பிரச்சனைகளை மக்களை மீட்டு கொண்டு வரோம். ஆனால் நாங்கள் மீட்டு கொண்டு வரும்போது எங்களுக்கு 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 கிடைக்கிற கெட்ட பேர் துரோகி, இவன் சரியில்லாதவன், இவன் இவன் வந்து எங்களை வச்சு ஏமாத்துறான், இதுதான் எங்களுக்கு கிடைக்கிற கடைசி கெட்ட பேர். ஆனால் அந்த பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணி நாங்கள் முடிக்கும் போது எங்கள் பொருளாதாரத்தை இழந்துடுறோம், எங்கள் வாழ்வியலை இழக்கிறோம், கெட்ட பேரோட தான் வெளியே வரோம். ஆனால் இதே வந்து ஒரு ஒரு திராவிட கட்சியில் பண்ணால் அவன் தவறே பண்ணாலுமே அவனை ஏற்றுக்கிறாங்க, அவர் மாதிரி முடியுமான்றாங்க. நான் தான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பதிவு திரும்ப திரும்ப சொல்ல காரணம் என்னன்னா, திராவிட கட்சிகளை பயணிக்கிறனால ஒரு சின்ன பிரச்சனை வருது, ஏதோ ஒரு பிரச்சனை, சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே இருக்கிற எம்எல்ஏவோ இல்லை முன்னாள் எம்எல்ஏவோ இல்லை நீங்கள் சொல்கிற திமுக அண்ணா திமுக அந்த நிர்வாகிகளோ உங்கள் சமூகத்தை நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க உங்களுக்கு வந்து நிற்பாங்களா? அந்த பிரச்சனை நிற்பாங்களா? நாங்கள் நிற்போம். அவங்க நிற்பாங்களா? அவங்கள காப்பாற்றுவாங்களா? மா காப்பாற்றவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தலைவர் சொல்றதான் கேட்பாங்க, ஸ்டாலின் சொல்றதை கேட்பாங்க. அம்மையார் மறைந்த அம்மையார் ஜெயலலிதா இப்போ இப்போ இல்லை, அதுக்கு முன் இப்போ இப்போ யார் சிஎம்? ரைட்டு, எடப்பாடி, ஓபிஎஸ், அவங்க சொல்றதை கேட்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து எங்கள் மக்கள் பிரச்சனை முதல்ல நிற்போம், அந்த மக்களை காப்பாற்ற போடுவோம், கடைசி வரைக்கும் வழக்காகும். நாங்கள் நாங்கள் வழக்காகும், எங்கள் மேலே எங்கள் மேலே இது அவங்க வழக்காகும். அதையும் அவங்க என்ன சொல்றது, நக்கலாக சிரிப்பாங்க. யார் சிரிப்பானா, நம் சமூகத்தை சார்ந்த திராவிட கட்சிகளுக்கு தான் சிரிப்பாங்களே பார்த்து. நான் திரும்ப சொல்கிறேன், இந்த சமூகம் மேம்பட்ட சமூகம் போகணும்னா இந்த இனக்குழுக்கள் ஒற்றுமையை பயணிக்கணும். எப்படி வந்து வட மாவட்டங்களை வந்து வன்னியர் வந்து நூற்றி ஐம்பது பிரிவுகளை ஒன்று சேர்த்தாங்க, நூற்றி ஐம்பது அவங்களுக்கு அந்த பட்டங்களை ஒன்று சேர்த்தா வன்னியர் வந்து அரசியல் ரீதியாக அங்கீகாரம் அடைஞ்சு இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ எடுத்தாங்க அவங்க. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் இந்த சமூகம் ஒற்றுமையாக போ ஒற்றுமையாக போகணும். அந்த அந்த காலத்தை வந்துருச்சு. ஏன்னா மாபெரும் தலைமைகள் இரண்டு பேருமே இன்னைக்கு இல்லை, உயிரோடு இல்லை. இது ஒரு பெரிய காலகட்டம், நல்ல காலகட்டம். இதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். பல்வேறு இயக்கமாக இருந்தாலுமே சில அரசியல் முன்னேற்றம் போனோம்னா நல்லா ஒற்றுமையாக வருவோம், ஒன்று சேர்ந்துக்கிடுவோம், பிரச்சாரத்துக்குலாம் ஒன்று போவோம். அதான் ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். போன சட்டமன்ற இதில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிங்க கூட்டணி. ஆனால் நீங்கள் எங்களை வாக்கு போடல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாக்கே போடலாம், நாங்கள் களத்தை நிற்க தான் போவோம். நாங்கள் வந்து களத்துட்டு போக போகிறது கிடையாது, திராவிட கட்சிக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்கள் தனிச்சு தான் நிற்போம். ஆனால் கூட்டணி வைக்க தான் செய்வாங்க, அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அது வச்சுட்டு போகிறாங்க ஒன்றும். ஏன்னா கூட்டணி வச்சாலுமே தன் சுயத்தை விட்டு தர மாட்டாங்க அவங்க. அது போய் சேரல இல்லை, அந்த கட்சியில் போய் சேரல இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க என் சித்தப்பா மாவட்ட செயலாளர், எங்கள் மாமா வந்து மினிஸ்டர் அப்படின்றீங்க. அந்த மாமாவும் சித்தப்பாவும் உங்களுக்கு வந்து நிற்பாரா? நிற்கவே மாட்டார். நான் ஓப்பன் சான்ஸ் சொல்கிறேன், உங்களை காப்பாற்றுவாரா? காப்பாற்றவே மாட்டார். தன் தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் கேட்பார். ஒரு ஊர்ல நம்ம போய் ஒரு கட்டமைப்பு உண்டு பண்ணோம்னா அங்கே எதிரியா வந்து நிற்க யாரும் பார்த்தீங்கன்னா இதே சமூகத்தை சேர்ந்தவன் தான் நிற்பான் எதிரியா. அது எல்லாத்துக்குமே சேரும், முக்குளத்துக்கும் சேரும், தனித்தனி குழுக்களும் சேரும். அந்த கள்ளர் மறவர் ஆக முடியாது தனியாக பண்ண அவங்களும் சேரும். ஆனால் நீங்கள் சங்கங்களா பண்ண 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 நம்மளுக்கு பின்னாடி ஒழிய அரசியல் இயக்கமாக வந்தால் மட்டும் தான் அரசியல் அதிகாரத்தை எடுக்க முடியும். ஏன்னா சங்கங்களா நீங்கள் போகும்போது எல்லா கட்சிக்காக எல்லா கட்சி சேர்ந்தவங்களும் அந்த சங்கத்தில் இருப்பான். அப்போ என்ன செய்வானா, மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது ஆளுங்கட்சி நான் வரமாட்டேன், நான் எதிர்கட்சி வரமாட்டேன், உங்களுக்கு பிரிச்சிருவான். ஆட்டோமேட்டிக்காக சங்கம் உங்களுக்கு பிரிச்சு போயிடும். சங்க சங்கத்து வேலையை மட்டும் பாருங்க, நாங்கள் அரசியல் வேலையை நாங்கள் பார்க்குறோம். சங்க சங்கத்து வேலையை பார்த்தா எங்களுக்கு எங்களுக்கு ஈஸியாக போயிடும். சங்கத்தோட வேலை என்ன? மக்கள் பணி, சமூக ரீதியாக சங்கத்தை ஒன்று சேர்க்கிறது, கூட்டம் போடுறது, அந்த கல்வி, பொருளாதாரம், இலவச பயிற்சிமோ அது மாதிரி நீங்கள் பண்ணுற அதான் சங்கத்தோட வேலை. ஏன்னா எல்லா கட்சியும் முறையில் இருக்காங்கல்ல, ஓகே தானா? அது அரசியல், அந்த சங்கத்தை அரசியல் எடுக்கவே முடியாது. எப்படி எடுப்பீங்க? எப்படி எப்படி கொடுப்பீங்க ஆதரவு? சங்கம் வந்து எப்படி கொடுக்கும் ஆதரவு? சங்கத்தில் எல்லா கட்சிக்காரும் இருப்பான், அனைத்து கட்சியிலும் இருப்பான். அம்மா மக்கள் முன்னேற்றம், கம்யூனிஸ்ட், திமுக, அது இது கருது எல்லாத்துலையும் இருப்பான். எப்படி நீங்க ஆதரவு கொடுப்பீங்க? இப்போ ரீசெண்டாக ஒரு சங்கம் வந்து போன சட்டமன்றத்தில் வந்து பைஎலெக்ஷன் வந்துச்சு. தஞ்சாவூர்லேயும் திருப்பூர்லேயும் வந்துச்சு பைஎலெக்ஷன். தஞ்சாவூர்ல வந்து ஏடிஎம்கேக்கு ஆதரவாகவும் திருமணத்தில் வந்து திமுக ஆதரவாக சங்கம் வந்து இது கொடுத்துச்சு, ஆதரவு கொடுத்துச்சு. நான் அந்த சங்கத்தை பேச சொல்ல விரும்பல. அது என்ன நிலைப்பாடு? அப்போ நீ திருப்பூர்ல வந்து ஏடிஎம்கே வைவீங்க, தஞ்சாவூர்ல போய் திமுக வைவீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல, அது என்ன நிலைப்பாடுனே தெரியல. இதுதான் சங்கத்தோட நிலைப்பாடா? எப்படி நீங்க அரசு எங்க எடுப்பீங்க? ஒரு இயக்கம்ன்றது மிக முக்கியம், கட்டமைப்புன்றது மிக முக்கியம். இன்னைக்கு வர இளைஞர்கள் வந்து நீங்க திரும்ப திரும்ப கெடுக்காதீங்க. இனப்பற்று இருக்கணும். அந்த இனப்பற்றை வச்சு அந்த இனப்பற்றை ஒரு காரணமாக காமிச்சு திராவிட கட்சியில் இருக்கான் பாருங்க, அவர் நம்ம ஆளுக, இவர் நம்ம ஆளுக, அவர் நம்ம ஆளுங்க தயவுசெய்து சொல்லவே சொல்லுவாங்க. அவர் உங்காலே கிடையாது, அவர் திமுக ஆளு, அவர் அண்ணா திமுக ஆளு, அவர் காங்கிரஸ் ஆளு, அவர் கம்யூனிஸ்ட் ஆளு. அவர் உங்காலே கிடையாது. அவர் உங்களுக்கு வரவே மாட்டாரு, உங்க பிரச்சனை வரவும் மாட்டாரு, அந்த பிரச்சனை நோக்கி பயணிக்கவே மாட்டாரு. நீங்க இழப்புன்னு பார்த்தா உங்களுக்கு தான் நிற்கும் ஒழிய இந்த சமூகத்தை திரும்பவும் ஐம்பது வருஷம் பின்னோக்கி கொண்டு போயிடாதீங்க.
இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம், இப்போ ஒரு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற சட்டமன்றத்துக்கான வாய்ப்பே நம்ம சமூகத்துக்கு இல்லை. சமூகத்துக்கு மீன்ஸ் அரசியல் இயக்கமாக இல்லை. ஃபார்வர்ட் பிளாக்ன்றது தேசிய கட்சி, அதை உள்ள கொண்டு வராங்க. அதுக்கும் இந்த சமூக கட்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ நாங்கள் சமூகம் சார்ந்து பயணிக்கிறோம். அவங்க வந்து ஒரு தேசிய கட்சி, அந்த கட்சியோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கொல்கத்தாவில் இருக்கு. அது தேசிய பார்ட்டி, கம்யூனிஸ்டோட லிங்காக இருக்காங்க அவங்க. அவங்க வந்து அங்கே முடிவு வந்து அங்கே வெஸ்ட் பெங்கால் எடுத்து அவங்க கூட்டணி வைப்பாங்க. நீ அவங்க உள்ளே கொண்டு வராங்க. சமூகம் சார்ந்த இயக்கத்தை சார்ந்து இது வரைக்கும் சட்டமன்றமாக இருக்கட்டும் எம்பியாக இருக்கட்டும் ஒரு அதிகாரத்தை நோக்கி அவங்க போய் இது வெற்றி பெறவே இல்லை. அது ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னா கருணாஸ் தான். முக்குலத்தோர் புலிப்படைன்னு இயக்கமாக போய் கூட்டணி வச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகி முக்குலத்தோருக்கான சட்டமன்ற உறுப்பினர் போய் நின்று கருணாஸ் மட்டும் தான். அப்போ நீங்கள் கருணாஸ் ஏன் நீங்கள் வந்து இந்த சமூகம் ஏன் ஆதரிக்க மாட்டுது? நீங்கள் சொல்கிற அந்த தி திமுக அதிமுக அதில் இருக்கிற மற்ற நம்ம ஆளு ஃபுல்லாக அனுதாபி ஃபுல்லாக ஏன் நீங்கள் வெளியே வர மாட்டீங்க? ஏன் கருணாஸ் வந்து நம்ம சமூகம் சார்ந்தவர் இல்லையா? அந்த சமூகத்தில் ஒன்றும் முக்குலத்தோரை பாருங்க அவரை. அப்படி இல்லைன்னா நீங்கள் சொல்கிற அந்த மூணு இனக்குழுக்களில் ஒரு ஆளாக பாருங்க. எப்படியாச்சும் ஒரு பக்கம் வந்து அவரை பார்த்து அவர் கை கொடுக்க வேண்டியது. ஏன் அதையும் அதையும் பண்ண மாட்டீங்க? அப்போ உங்களுக்கு என்ன ஒரு நிலைப்பாடு? எந்த காரணத்தை கொண்டும் இந்த சமூகம் சார்ந்த இயக்கமோ கட்சியோ வந்துடக்கூடாது. திமுக அதிமுக தான் காலங்காலமாக இருக்கணும், அதை விட்டு போகக்கூடாதுன்ற நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க. அப்போ இதுதான் முக்கியம். ஏன்னா இப்போ எங்களோட பயணிக்கிறவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. திராவிட செய்தி தான் நாங்கள் அரசியல் பண்ணுறோம். ஆனால் எந்த இயக்கத்திலும் இல்லாமல் எதுலையுமே நீங்கள் அவன் ஃபேஸ்புக்கில் போடுவான், ஒரு வாட்ஸ்அப்பில் போடுவான், நீங்க இதை பண்ணுறீங்க நீ அதை பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்பான். உள்ளே பார்த்தோம்னா அவன் வந்து திமுக அதிமுக கட்சியோட அனுதாபியாக இருப்பான். அதுக்குள்ள ஒரு ஒரு சின்ன படத்தை வச்சிருப்பான், அதை வச்சு அவன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வருவான். நீ இதை பேசுறீங்க, நீ அதை பேசுறீங்க கேள்வி கேட்பான். நான் என்ன சொல்றேன், அந்த கேள்வி நீ கேட்காத. ஏன்னா அதை கேட்க உனக்கு உனக்கு உரிமையே இல்லை. ஏன்னா நீ வந்து ஒரு திராவிட கட்சியோட அடிமையா இருக்க, என்னை கேட்க ஒரு ரைட்ஸே இல்லையே. ஒரு அடிமை எப்படிப்பா என்னை கேட்க முடியும்? நீ அடிமை தானே. ஒன்னே நீ கேள்வி கேட்டுக்க, நீ முதல்ல மாறி வா, வந்து என் கூட பயணி, இல்லை என்னையமா மற்ற இயக்கத்துல போய் பயணி. அதை விட்டுட்டு சமூகம் சார்ந்து பயணிக்காமையே எதுக்கு நீ இவ்வளவு கேள்வி கேட்க? அப்படி பார்த்தா நீ இருக்க திராவிட கட்சியில வந்து ஜாதியே இல்லைன்றான். அப்ப ஏன் ஜாதியே சீட்டு கேட்கிற? எங்களுக்கு சீட்டு தரல, அவங்க சீட்டு தரல, வாங்க ஒற்றுமையா இருப்போம் நீ எது சொல்ற அப்படின்னு சொல்லவே கூடாது. அந்த அந்த கட்சி சாதியும் இல்லைன்னு சொல்லும், மதம் இல்லைன்னு, சாமி இல்லைன்னு, லாஸ்ட்ல பார்த்தா பட்டங்களை போடாதுன்னு சொல்லும், எல்லாமே உனக்கு அகைன்ஸ்டா சொல்லும். அது எல்லாமே ஒன்னையா சொல்லுவது. ஏன்னா நீ ஆதிக்க ஜாதி, உன்னை காலி பண்ணணும். எப்படி வந்து இந்த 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 இதுல தமிழ்நாட்டில் வந்து பிராமின்ஸ் இருந்தாங்க, ஐயர் இருந்தாங்க, அதுல தமிழ் ஐயர் இருந்தான். அதான் பெரிய கொடுமை. அவனையும் சேர்த்து அழிச்சிட்டாங்க ஆதிக்க ஜாதின்னு சொல்லிட்டு. அதே வேலையை இப்ப பண்றோம். நம்ம நம்மளுக்கு நம்மளுக்கு வராங்க. இந்த முக்குலத்தோன்ற கட்டமைப்பு வந்து அரசியல் ரீதியாக வந்து இந்த காலத்துல ஒரு பெரிய வலுவான சக்தி வரப்போகுது. அப்போ அப்படி வந்தால் அதை லாக் பண்ணணும். அதுக்கு ஆதிக்க ஜாதி, இந்த சமூகம் ஆதிக்க ஜாதி, அது இது எல்லாம் பண்ணி திரும்ப உங்களை வந்து இந்த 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 ஒரு இந்த ஒற்றுமையை, அந்த மூன்று இனங்களுக்கான ஒற்றுமையை பிரித்து அந்த வாக்குகளை சிதற வச்சு திரும்ப அவங்க வந்து பின்னோக்கி கொண்டு போகிறாங்க. ஐம்பது வருஷம் பின்னோக்கி கொண்டு போகிறாங்க. ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் அரசியல் ரீதியாக அந்த சமூகம் வந்துடக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்கான். யார் தெளிவாக இருக்கான்னா திராவிட கட்சியில் இருக்கிற நம்மளுக்கு தெளிவாக இருக்கான். அதான் இங்கே பிரச்சனையே. இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, திமுக மாநாடு விருதுநகரில், அந்த மாநாட்டில் வந்து ஸ்டாலின் சொல்றாரு, கே கே எஸ் எஸ்எஸ்ஆரும் தங்கம் தென்னரசு சின்ன சின்ன மருது பெரிய மருதுன்னு. யாரோட வந்து யாரை கம்பேர் பண்றாங்க நீங்க பாத்துக்கோங்க. ரெண்டு பேரும் வந்து மணல் மாபியா கும்பல்ஸ் அவங்க அவங்க வந்து சின்ன மருது பெரிய மருது தான். அப்போ வந்து ஸ்டாலின் என்ன சொல்றாரு, சின்ன மருது பெரிய மருது மணல் மாபியா மணல் மாபியா கும்பல்ன்றாரா? அப்போ திமுக இருக்கிற நம்ம ஆளுக்குள்ள வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, ஏன் நீ ஏத்து பேச மாட்டீங்களா? அப்ப நீங்க கொந்தளிக்க மாட்டீங்களே, மித்தவங்களும் கொந்தளிக்கிறீங்க, அவர் இதை செய்ய மாட்டாரு அப்படின்னு எங்க எங்களை பத்தி கொந்தளிக்கிறீங்களே, ஸ்டாலினை பத்தி கொந்தளிங்க, ஸ்டாலின் கட்சியில் இருக்கா நம்ம அவனை பத்தி கொந்தளிங்க, அந்த வெளியே சொல்லுங்க, கட்சியை விட்டு கட்சியை வெளியே போக சொல்லுங்க. அது ஒன்றும் சொல்ல மாட்டீங்களே, ஏன் ஏன் சொல்ல மாட்டீங்க? அதே மாதிரி தான் ஏடிஎம்கே நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க? நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெப்பகுளம் மடுபாசில் வச்சது வந்து வச்சு பத்து வருஷம் ஆச்சு நினைக்கிறேன், எட்டு போமா பத்து வருஷம் ஆச்சு இப்போ. அந்த சிலைக்கு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த சிலைக்கு மாலை போடவே இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த சிலை வச்சது கருணாநிதி திறந்து வச்சது. என்னங்க கொடுமையா இருக்கு. கருணாநிதி திறந்து வச்சா ஒரு தேசிய தலைவருக்கு வந்து மாலை போட ஜெயலலிதா அம்மையார் வராதா? இதுல என்ன கொடுமைனா அந்த இருக்க நிர்வாகி ஏடிஎம்கேக்காரங்களும் வர மாட்டாங்க. ஏன்னா தலைமை சொல்லி வச்சான் அந்த சிலைக்கு மாலை போடக்கூடாது. இப்போ வர மாட்டாங்க ஏடிஎம்காரங்க, வரவே மாட்டாங்க சிலைக்கு மாலை போட. ஏன்னா கருணாநிதி திறந்த சிலையா என்ன நிலைப்பாடு? அப்படி பார்த்தா ஏடிஎம்கேல இருக்கிற எல்லா நம்மளும் வெளியே வந்துடணும். இங்கே வெளியே வந்திருக்க முடியாது. நீனு இவ்வளவு கோபப்படுற, நீனு முக்குலத்தோருன்னு சொல்ல நீ கோபப்படுற வெளியே வந்திருக்கணும், தனிக்குழுவா பேசுற நீங்க வெளியே வந்திருக்கணும். அதை நீங்க அதை கேள்வி கேள்வி கேட்க மாட்டேன். ஏன் கேள்வி கேட்கிற? என்ன நீ அதை அதை போடலையா, நீ இந்த படத்தை போடல, அந்த படத்தை போடல, ஏன் நீ கேள்வி கேட்கறியே? அதே கேள்வியே நீ அவனை கேட்க மாட்ற. ஸ்டாலின்ட்டையும் ஜெயலலிதா நீ ஏன் கேட்கல? அது வரைக்கும் நீ கேட்கவே இல்லையே, நீ கேட்டிருக்கலாமே. திரும்ப திரும்ப வந்து அந்த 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 கத்தி வந்து ஏன் போத நீ இது பண்ற திருப்புற? நான் வந்து என் சமூகம் அரசியல் ரீதியாக வெளியே வரணும், இனிமே வர இளைஞர்கள் வெளியே வரணும், அவன் வந்து இந்த பாதையை வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்து போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதுக்கு நாங்கள் உழைக்கிறோம். நாங்கள் போய் திராவிட கட்சிகள்கிட்ட போய் நிற்கல. நாங்கள் நான் போய் நின்று எனக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் நான் போய் நிற்கலை. என்னோட உரிமையை நான் விட்டு தரக்கூடாது. நான் அதில் வந்து அதில் வந்து நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். திரும்பவும் சொல்கிறோம், இந்த சமூகம் மாற்றம் நோக்கி பயணி பயணிச்சு ஆக வேண்டிய ஒரு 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 கட்டத்தில் இருக்கும். இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக பார்த்து தெரியும், நம்ம இளைஞர்கள் ஃபுல்லாக அதிகம் வந்து சினிமா முகத்தோட அதிகமாக இருக்கீங்க. சினிமா சார்ந்து சினிமா சினிமாவே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையாக வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. டிக்டாக் போகிறீங்க, சந்தோஷம்தான். நான் என்ன சொல்கிறேன், மற்ற சமூகம் இருக்குல்ல இனக்குழுக்கள், ஒரு எக்ஸாம்பிள் யாரை சொல்லுவோம், ஒரு பல்லரை சொல்லலாம், இல்லை பரையசை சொல்லுவோம், இல்லை தலித் சமூகத்தை சொல்லுவோம், இல்லை வேறு சமூக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம். அவங்க வந்து அந்த மாதிரி பயணிக்கலை. அவங்க வந்து ஒரு ஒரு முகநூலில் வந்து ஆக்கப்பூர்வமான பதிவுகளை தான் போடுறாங்க. நீங்கள் தான் வந்து வீர பரம்பரை, நான் வெட்டுவேன், நான் குத்துவேன், முத்துராமலிங்க தேவர் கையில் அருவா கொடுக்குற, மருதுபாண்டிய கையில் அருவா கொடுக்குற, நாங்கள் வெட்டுவோம். பல்சரில் போறாரு மருதுபாண்டி வந்து பல்சரில் போறாரு, வேலுநாச்சியில் வந்து இது தர அருவா தர. நான் என்ன சொல்றேன், அவங்க வந்து அப்படி போராடல, அவங்க வந்து நம்ம மக்களுக்காண்டி போராடினாங்க, இந்த சமூகத்துக்காண்டி போராடல, அவங்க மொத்த ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துக்காண்டி போராடினாங்க. அவங்க வந்து நீ இன்னும் கேவலப்படுத்துற, சிறுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. எங்களை எங்கிட்ட வந்து நீ திரும்ப திரும்ப தப்பா எங்கிட்ட வந்து ஐடென்டிஃபை பண்ற. அஜித் ரசிகரா இருக்க, விஜய் ரசிகரா இருக்க, அஜித்துக்கு தர முக்கியத்துவம் கூட நீ எங்களுக்கு தரமாட்டுற. அஜித் மன்றத்துல வச்சு அஜித் படத்தை பெருசா அப்படி அடிக்கிற, அதுல அஜித் படத்துல வந்து மருதுபாண்டியரை போடுற, தேவரை போடுற. அப்ப அஜித் மருதுபாண்டிய தேவர் ஒன்னா? அஜித்துக்கு மருதுபாண்டியர் யாருன்னே தெரியாது, தேவர் யாருன்னே தெரியாது அஜித்துக்கு. தெரியுமா சொல்லுங்க பாப்போம். சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அஜித் காப்பாத்துவாரா? உங்களுக்கு நிப்பாரா? உன் குடும்பத்தோட பிரச்சனை நிப்பா காப்பாத்துவாரா? இல்லை உன் மேல வழக்காச்சுனா வந்து அஜித் வந்து தம்பி என் தம்பி வந்து எனக்காண்டி அங்கே போஸ்டா ஒட்டினாரு காப்பாத்துவாரா? அவரே மன்றம் கழிச்சிட்டு போயிட்டாப்புல. இவங்க ஃபுல்லா வந்து போஸ்டரை ஒட்டி அஜித் வாழ்க, அவர் வந்து அந்த படத்துல எப்படி பேசிட்டாரு, தேவர்னு சொல்லிட்டாரு, அதுன்னு சொல்லிட்டாரு, இதுன்னு சொல்லிட்டாரு. அதுல ஒரு கோஷ்டி வந்து அஜித் வந்து தேவர்னு சொல்லிட்டாரு, அவர் வந்து தனிச்சு சொல்லாம விட்டாரு, அவர் வந்து முக்குலத்தோர் வந்து ஃபோக்கஸ் பண்றாருன்றாங்க. அதுல ஒரு கோஷ்டி. இன்னொரு சொல்றாங்க, ஏய் அதெல்லாம் இல்லப்பா அஜித் பொதுவாக பண்றேன். எங்க பொதுவாக அஜித்? அவர் தெளிவா சொல்றாப்புல, நான் சினிமா நடிக்கிறேன், எனக்கு சம்பளம் தராங்க, நான் பாக்கெட்ல வச்சுட்டு போயிட்டே இருக்கேன். இவங்க என்னமோ போஸ்டர் அடிச்சு ஒட்டி நீ வஞ்சா கூட வஞ்சிட்டு போப்பா நீ, எனக்கு அந்த கோவம் இருக்கு. ஏன்னா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். நான் இருக்கும்போது ரஜினி கமல் தான் இப்படிதான் இருந்தான். லாஸ்ட்ல பார்த்தா அந்த ரஜினி கமல் நீங்க வந்து கட்சியா வந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. அவன் ஒரு கட்சி, இவன் ஒரு கட்சியா இருந்துக்கிட்டு இருக்கான். அங்கேயும் நம்மால் தான் நிற்கிறேன், அங்கேயும் நம்மால் தான் நிற்கிறேன், அவன் தான் வேலை பார்க்குறேன். அப்போ இந்த சமூகம் அரசியல் ரீதியா வந்து வராம எல்லா கட்சியிலையும், அனைத்து கட்சியிலையும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியிலையும் கம்யூனிஸ்ட், திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சி, அம்மா முன்னே முன்னேற்ற கழகம், அந்த கட்சி இந்த கட்சி, எல்லா கட்சியிலையும் இவன் பொறுப்புல இருந்து செலவு பண்ணி அங்க அந்த தலைவன் தூக்கி விடுறான். இங்க தன் சமூகம் சார்ந்த இயக்கத்துக்குள்ள வர்றது இல்லை, அந்த கட்சியை வளர்க்கறது இல்லை, அந்த கட்சிக்கு வேலை பார்க்கறது இல்லை. அப்ப இவன் என்ன நினைக்கிறான்னா, எந்த காரணத்தை கொண்டும் இந்த சமூகம் சார்ந்த கட்சியோ இயக்கமோ வந்துடக்கூடாது, அரசியல் ரொம்ப தெளிவா இருக்கான். அந்த மாற்றத்தை நான் கண்டிப்பா கொண்டு வரதான் போறோம். இனிமேல் சினிமா சார்ந்த விஷயம் நீங்க சினிமாவோட நிப்பாட்டிக்கிங்க, ரைட்டா? நான் மூணு ஊர்ல நீங்க கேள்வி கேட்கறவங்க களத்துக்கு வாங்க, களத்துக்கு வாங்க, சேர்ந்து போராடுவோம். இப்போ கூட நீங்க ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, கச்சநத்தம் கொலை வழக்கை வந்து ஒரு பெரிய கொலை வழக்கா திசை இது பண்ண திருப்பினா நீங்க உங்களுக்கு தெரியும். அந்த கொலை வழக்கு வந்து இரு குடும்ப சண்டை. ஏன்னா கச்சநத்தம்ன்ற கிராமத்துல தலித் குடும்பம் தான் அதிகமா இருக்காங்க, சரிதானா? அதுல பள்ளர் குடும்பம் அதிகமா இருக்காங்க. நம் சமூகம் வந்து வெறும் அஞ்சு குடும்பம் ஆறு குடும்பம் தான் சமூகம். பக்கத்து ஊர் தான் ஆவரங்காடு தான் அதிகமான ஸ்ட்ரென்த் நம்ம ஆளுங்க. அந்த ஆவரங்காடுக்கும் கச்சனம் சம்பந்தமே இல்லை. ஏன்னா ஆவரங்காடு வேற பஞ்சாயத்து, கச்சநத்தம் வேற பஞ்சாயத்து. ஆனா அந்த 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 கொலை வழக்கை என்னமோ பெரிய ஒரு ஆதிக்க ஜாதி கொலை வழக்கு மாதிரியும் ஒரு ஊரே போய் வெட்டின மாதிரியும் அதை ஒரு பிம்பம் உண்டு பண்ணி இதே மீடியாக்கள் தான் அதை பெருசாக்கி அன்னைக்கு அந்த இறப்புக்கு வர தலைவர்களே கிடையாது. தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்தாங்க, திராவிட கட்சி வந்துச்சு, சினிமாடியர் வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்றேன். தமிழ் தேசியம் பேசுறது நாங்க இல்லையா? அப்ப நாங்க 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 தமிழ் சாதி இல்லையா? நாங்க தான் மூத்த குடின்னு சொல்றோம். எங்களுக்கு தான் அதுல முழு உரிமையே இருக்கு. அன்னைக்கு வந்து பிரபாகரன் வந்து உங்க வந்து பார்க்கல, எங்களை தான் பார்த்தாரு. ஃபார்வர்ட் பாக் ஆடித்தவர் தான் பார்த்து ஆதரவு கேட்டாரு. பிரபாகரன் கொடிய புலிக்கொடி தான். அங்க பிரபாகரன் அங்க போய் பாருங்க, ஈழத்துல போய் பாருங்க, மருது பாண்டியர், புலித்தேவனு, நேதாஜி தான் அங்க இருப்பாங்க. நீங்க சொல்ற யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. அவர் அம்பேத்கர்லாம் பத்தி பேச மாட்டாரு, ரைட் தானா? தமிழ் சமூகத்துக்கான அடையாளமே நாங்க தான். அதே நாங்க வந்து நிரூபிச்சாச்சு. டிஎன்ஏ போட்டு நாங்கள் அதே நிரூபிச்சிட்டோம். எல்லாமே நாங்க பண்ணிட்டோம். அந்த டிஎன்ஏ போடுறதுக்கு தான் உங்களோட மூர்க்கமே மாறிடுச்சு. ஆஹா, இவங்க தான் மூத்த குடி, இவங்க முதல்ல காலி போகணும்னு எங்க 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 போய் திரும்பி வந்துட்டீங்க. அதான் நான் திரும்ப சொல்றேன், எங்கள் சமூகம் அரசியல் நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். அதுக்கு இன்றைய இளைஞர்கள் வந்து வாங்க. நான் திரும்ப சொல்றேன், நீ திமுக அண்ணா திமுக இருந்துகிட்டு உன் இனப்பற்றை வச்சுக்கிட்டு அங்க வச்சுட்டு நீ ஏன் நீ வரக்கூடாது, ஏன்ட்ட நீ கேள்வி கேட்கக்கூடாது. நீ திமுக போய் கேள்வி கேளு, உன் தலைமுறை கேள்வி கேளு. அங்க வந்து இருந்துட்டு நான் அந்த பரம்பரை இந்த பரம்பரை ஏன்ட்ட வந்துக்கிட்டு என் கூட வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய வந்து முட்டாளாக்காத. நான் உண்மையே சொல்றேன், நீ உண்மையிலேயே இந்த இந்த சமூகம் சார்ந்து நீ வரா இருந்தா நீ ஏன் கூட பயணி, சரியா? திமுக இருந்தா திமுக நீ பயணிச்சுக்க, இல்லை ஏடிஎம்கே போய்க்க. அங்கேயே இருந்துட்டு இங்கே இருந்துட்டு எங்களை திரும்ப முட்டாளாக்காத. நீ எங்களை பொறுத்தவரை திமுக நீ நீ தான் எங்களுக்கு முதல் எதிரியே நீ தான். நான் முதல்ல உண்மைதான் காலி போகணும். தலித் சமூகம் கிடையாது, அந்த சமூகம் எங்களுக்கு சரியா இருக்கு, அவனோட பார்வை சரியா இருக்கு, எங்களை கரெக்டாக பார்க்குறான். அவன் அவன் என்ன சொல்றான், அவங்க அவங்க மக்கள் போராடுறான், நான் நான் என் மக்கள் போராடுறேன். இந்த இந்த இரண்டு இனக்குழுக்களை மோ மோத வைக்கிறது யாரும் பார்த்தீங்கன்னா இதே திராவிட கட்சிகள் தான். அது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த இந்த கண்டினியூட்டியாக நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம வருஷ காலகட்டத்தில் இழப்புன்னு பார்த்தா எங்கள் ரெண்டு சமூகத்தான் இருக்க வெளியே திராவிட கட்சிக்கு ஆகவே இல்லை. திமுக இருக்கிற நம்ம ஆளுகளே தலித் சமூகத்தை கூப்பிட்டு பிசிஆர் கேஸ் போட வைப்பான் நம்ம ஆளுகள் மேலே, சரியா? அவன் போடவே மாட்டான். நான் அந்த பிரச்சனைக்கு போகும்போது எனக்கு தெரியும். அப்போ தான் சொல்லுவான், அண்ணே பிசிஆர் கேஸ் அந்த பையன் போடலனே, அவங்க சொல்லி போட சொல்கிறாங்கண்ணே அப்படின்னு. அப்போது அங்கே பிரச்சனை யாரும் உண்டு பண்ணுறான், நம்மளாலே தான் அங்கே உண்டு உண்டு பண்ணுறான். ஏன்னா இங்கிட்டு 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 எதிரி யார் பார்க்குறான், நம்மளால பார்க்குறான். ஏன் ஒரு திருமணம் வச்சுக்கிறோமே, ஒரு ஒரு திருமணம், திருமணத்தில் திமுக குடும்பம் அண்ணா திமுக இவங்களை பிரிச்சுக்கிறாங்க. அந்த ரெண்டு குடும்பமுமே நம்ம ஆளுங்க. இவன் பேர் அவன் போடுறது இல்லை, அவன் பேர் இவன் போடுறது இல்லை. கேட்டால் தலைமையிலேருந்து பார்ப்பாங்களாம், கட்சி விட்டு தூக்கிடுவாங்களாம். இது இது இங்கே நடக்குது, அதான் உண்மை. அந்த பத்திரிக்கை அடிப்பான், கலைஞர் படம், ஸ்டாலின் படம், பெரியார் படம், எல்லா படத்தையும் போடுவான். பேரு கூட தேவரே மருது பண்ணி போட மாட்டான். ஏன்னா தலைமை சொல்லுமா, வையுமா தலைமை, தலைமை வந்து பெரிய பிரச்சனையாயிருமா, போடக்கூடாதான். ஆனால் நம்ம பத்திரிகை அடிச்சா என்ன அந்த படத்தை போடல, என்ன இந்த படத்தை போடல, அவன் தான் கேள்வி கேட்கறது. யாரு அந்த பத்திரிகை அடிச்சா அவனையும் கேட்கறது. பட்டங்களையும் ஜாதி பேரு ஜாதி ஜாதிக்கான பட்டங்களை, சமூகம் சார்ந்த பட்டங்களை வந்து அழிச்சது நான் கிடையாதுப்பா, இதே திமுக தான் திராவிட கட்சி தான் அழிச்சிச்சு.
அந்த ஈவே ராமசாமி சொல்லியே நீ அழிச்சு, நாங்கள் அழிக்கல. ஏன்னா நீங்க உங்க பத்திரிகையில பேர் விட மாட்டீங்க, அதெல்லாம் போட மாட்டீங்க, அதெல்லாம் அதெல்லாம் நீக்கிறது. அந்த தேவர், அந்த சேர்வை, அந்த அம்பலமா நாங்க நாங்க போடுவோம் எங்க பத்திரிகை, நீங்க போட மாட்டீங்க, நீங்க அதை வந்து அடையாளப்படுத்த மாட்டீங்க. ஏன்னா உன் தலைமை சொல்லி தருது, அதை போடக்கூடாது, அதை நீ போடாத, செய்யா நீ சொல்லு, நான் செய்யலை, நீ தான் வந்து அந்த மறுப்பு திருமணம் பண்ற, நான் பண்ணல, நீ தான் பண்ற. எவ்வளவு தெளிவா பண்றான் நீங்க பாருங்க. சாமி இல்லைன்றான், ஜாதி இல்லைன்றான், எதுவுமே இல்லைன்றான். ஆனா நீ போய் எங்காலும் சீட்டு உள்ள உள்ள வந்து மல்லு கட்டுற. எப்படி மல்லு கட்டுவ? அது சாத்தியக்கூறே இல்லையே. ஜாதி இல்லைன்னு தான் நீ எது அந்த கட்சிக்கு போற, மதம் இல்லைன்னு கட்சிக்கு போற, சாமி இல்லைன்ற கட்சிக்கு போற. அப்ப அந்த கட்சியில போய் இருந்துட்டு எதுக்கு நீ ஜாதியை பத்தி பேசுற? ஏன் ஜாதியை பத்தி பேசுற? உனக்கு ஜாதிக்கு என்ன சம்பந்தம்? நீ பேசவே கூடாது, உனக்கு உரிமையே இல்லை. ஏன் நீ அங்க அடிமையா இருக்க? உன் தலைமை சொல்ற தயவுசெய்து நீ கேளு. உன் தலைமை சொல்றது ஜாதி இல்லைன்னு சொல்லுவல, அப்படின்னு நீ ஃபாலோ பண்ணு. நான் ஜாதி இருக்குன்னு சொல்றேன், நான் ஃபாலோ பண்றேன். நின்றுக்குறோம், களத்துல நின்றுக்குறோம், நீயா நானான்னு பாத்துக்கிறோம். ஆனா இன்னைக்கு இருக்க சமூகத்தை எப்படி கொண்டு போகணும் எங்களுக்கு எங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். ஏன்னா இரண்டு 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 மூன்று குழுக்களை வந்து நீ பிரிக்க நீங்க செய்றீங்க, நாங்க சேர்க்கிறோம், நாங்க சேர்த்துக்கிட்டே இருப்போம், நீ பிரிச்சுட்டே இரு. ஏன்னா எங்களோட பலம் பலம் தெரியும். நாங்க சேர்க்க சேர்க்க தான் நாங்க இன்னும் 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 வலுவாகும். ஏன்னா எங்களுக்கு எதிரி வந்து ஒருத்தர் இருந்தா பிரச்சனை கிடையாது, எங்களுக்கு பல எதிரி இருக்கான். அந்த எதிரியை போல நாங்கள் ஃபைட் பண்ணோம். நாங்கள் இன்னும் எங்களை இன்னும் நாங்கள் மேலே ஏற்றி கொண்டு போயிட்டே இருக்கோம். என்ன எங்கள் சமூகத்தை சார்ந்த எல்லா தலைவர்களும் வந்து பொருளாதாரத்தை ரொம்ப வீக்காக இருக்காங்க. அதே எங்களுக்கு பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. அதுவுமே காலப்போக்கில் நாங்கள் மாற்றிக்கிறோம். ஏன்னா நாங்கள் எங்களுக்கு யாருமே வந்து யாரும் காசு தரதில்லை. எங்கள் எல்லாமே எங்கள் கை காசை போட்டு தான் பண்ணுறோம். எல்லாமே வந்து எல்லா நிர்வாகிகளும் போடுறோம். மாதம் சந்தா வசூல் பண்ணுறோம். அந்த காசுக்கு வச்சு தான் சுருட்டி அடிக்கிறோம். அதை வச்சு தான் போராட்ட காலத்துக்கு போகிறோம். பல வழக்குகளை சந்திக்கிறோம். எங்கள் மேலே வழக்குகள்லாம் இருக்குது, நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் வந்து அந்த வழக்குல வந்து எங்கள் குடும்பத்துக்காண்டி நாங்கள் வாங்கலை வழக்கு, சமூகம் சார்ந்த வழக்கு வாங்கியிருக்கோம். இந்த சமூகத்துக்காண்டி மட்டும்தான் நாங்கள் பாடுபடுவோம். கடைசி வரைக்கும் இந்த சமூகம் சார்ந்த இயக்கங்களை மட்டும் தான் நாங்கள் பயணிப்போம். சமூகம் சார்ந்த கட்சியில் மட்டும் தான் நாங்கள் இருப்போம், நாங்கள் பயணிப்போம். எந்த காரணத்துக்கு ஒன்றும் நாங்கள் திராவிட கட்சிக்குள்ளே போக மாட்டோம். கூட்டணின்றதே வேற, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. கூட்டணி வந்து எப்படி வேணா வைக்கலாம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஈழப்போர் நடந்துச்சு, பெரிய பயங்கரமான போர் நடந்துச்சு. அந்த போர், அந்த ஈழப்போர் டைம்ல வந்து ஒரு கூட்டமைப்பு உண்டு பண்ணாங்க, மூணாவது அணி உண்டு பண்ணாங்க, கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து உண்டு பண்ணாங்க. அப்போ வைகோ என்ன சொன்னாரு, இது சரி வராது, அப்படி பண்ணோம்னா வந்து திமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி அவர் ஏறி ஏறி நிலைப்பாடு எடுத்தார். அப்போ அந்த கூட்டமைப்பு வந்து உடஞ்சிச்சு, பாமக திமுக எல்லாம் உடஞ்சிச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா விடுதலை கட்சி என்ன பண்ணாங்கன்னா, ஈழ மேட்டருக்கு பயமாக போராடினாங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, திமுக கூட்டணி வச்சாங்க. காங்கிரஸ் காங்கிரஸ் தான் மேலே, உங்க கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டு வச்சாங்க. வச்சு அவர் பாராளுமன்றத்துக்கு நிற்கிறாப்புல எம்பி ஆகி ஜெயிச்சிட்டார், வின் பண்ணிட்டார். வின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழிச்சு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து சந்திச்சு கேள்வி கேட்கிறார், ஏன் சார் நீங்கள் வந்து ஈழ மேட்டரை கடுமையாக போராடுனீங்க, எப்படி சார் வந்து நீங்கள் வந்து காங்கிரஸ் எப்படி கூட்டு வைக்கலாம், அது ரத்தம் படிஞ்ச கையின்னீங்க, அந்த ஈழ மக்களை அழிச்ச காங்கிரஸ் தான் நீங்கள் சொன்னீங்க, ராஜபக்சே சொன்னீங்க, அழிச்சு நீங்கள் சொன்னீங்க, எப்படி சார் நீங்கள் கூட்டணி வச்சீங்க பண்ணீங்க கேட்டதுக்கு திருமாவளவன் சொன்ன பதில் பதில் கேளுங்க. என் சமூகம் சார்ந்து தமிழ்நாட்டில் எனக்கு ஒரு சீட் கொடுத்துருவாங்க, எம்பி சீட்டு, என் சமூகத்துக்கான சீட்டு அது. நான் ஒரு தனி இயக்கம், நான் சமூகத்துக்கு நான் சீட்டை வாங்கி எம்பி ஆகி பார்லிமெண்ட் போய் என் சமூகத்துக்கு நான் பேசணும். இந்தியாவில் வாழ்கிற தமிழ்நாட்டில் வாழ்ற என் சமூகத்துக்கு நான் பேசணும். அப்போ என்னை பார்லிமெண்ட் உறுப்பினர் போனோம்னா நான் பேச முடியும். இது வந்து தேர்தல் நிலைப்பாடு பண்ணார். அப்போ திருமாவளவன் பண்ணது வந்து சரியா தவறான்ற நீங்க முடிவு பண்ணிக்கிங்க. இதே விஷயத்த நாங்கள் பண்ணா இவன் துரோகி, இவன் திருடன், இவன் அடிமை, ஆ ஊ அப்படின்னு நீங்கள் வைகிறீங்க. இதை நீங்கள் நல்லா இதான் அரசியல் நிலைப்பாடுன்றது. அப்போது திருமாவளவன் இன்னைக்கும் தான் ஈழமட்டில் பயணிச்சுட்டு தான் இருக்காப்புல. தமிழ் தேசிய போராட்டம் எல்லாமே ராஜபக்சே போய் சந்திச்சாரு, ராஜபக்சே போய் பார்த்தார்ல. அப்போ நீங்கள் நீங்கள் பேசாம தான் இருந்தீங்க. ஏன் டிஆர் பாலு பார்த்தாரு, எவ்வளோ பேர் பார்த்தாங்க. அதில் அதில் நம்மளால எல்லாருமே இருந்தாங்க. திமுகவை பார்த்துச்சு. அந்த திமுக தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. பிரபாகரனையும் ஏற்றுக்கிறீங்க, பிரபாகரன் இந்த இந்த கையில் ஃபோட்டோ பிடிக்கிறீங்க, இந்த பக்கம் திமுக கொடியை பிடிக்கிறீங்க. எப்படி பிடிக்கிறீங்க? உங்களுக்கு சூடு சொன்னே இல்லையா? அடிச்சு கொண்டே திமுக தானே எல்லாம் பண்ண திமுக தானே. காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து வெக்கம் இல்லாமல் எப்படி நீ கட்சியில் இருக்கலாம்? நீ வெளியே வந்துருக்கணும், அப்பயே வெளியே வந்துருக்கணுமே. எப்படி நீ அந்த கட்சியில் உள்ளே இருக்க? அப்போ உன்னோட உன்னோட சுய லாபம், உன் சுய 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 வருமானம், சுய அதிகார பலம், அதுக்காண்டி மட்டும் தான் நீ கட்சியில் பயணிக்கிற. அப்போ நீ ஜாதியை பற்றி பேசாத, அது பேசணும் உரிமையும் இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா இனப்பற்றுன்றது எங்களை எங்களை ஏமாற்ற வேணாம். நான் இனப்பற்றுன்ற வச்சு தான் நாங்கள் போன்ற. யாருமே வந்து உணர்வை சொல்லி இங்கே அரசியல் பண்ணவே இல்லை. உரிமையை சொல்லி தான் அரசியல் பண்ணுறோம். உணர்வை சொல்லி வந்து நீ தான் அரசியல் பண்ணுற, நான் பண்ணலை. நான் வந்து உரிமையை சொல்லி எனக்கு எனக்கு உரிமை வேணும், எனக்கு அதிகாரம் வேணும். நான் நான் வந்து என்ன சொல்கிறேன், இண்டிவிஜுவலாக எனக்கு வேணும். என் சமூகம் சார்ந்து என் இயக்கத்துக்கு எனக்கு தனியாக சீட்டு கூட நான் ஜெயிக்கிறேன். அப்படியே நான் போகணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.